Hello friends, praise the Lord. பிசாசை மேற்கொண்டு நம்ம ஜெயிக்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை தான் நமக்கு ஒரு அழகான எக்ஸாம்பிள். எப்படி பிசாசை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வசனம் உண்டு. யாக்கோபு நாலு ஏழுல பார்க்குறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஸோ ரெண்டு காரியம் இதுல இருக்கு. முதல் கர்த்தருக்கு கீழ்ப்படியணும், அப்புறம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். இன்னைக்கு எல்லாம் நம்ம ரெண்டாவது காரியம் நமக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். பிசாசு எதிர்த்து நிற்கிறதுக்கு நம்ம எல்லாம் ரொம்ப தயாரா இருப்போம். ஆனால் இந்த கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தா மாத்திரம்தான் பிசாசை நம்ம எதிர்த்து நிற்க முடியும். இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில நம்ம இதை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, மத்தேயு நாலாம் அதிகாரத்தை வந்து இயேசு கிறிஸ்துவானவர் பிசாசானவன் சோதிக்கும்படிக்காக என்ன பண்ணுவோம், மூன்று சோதனைகள் உண்டு. இதுல நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவானவர் அப்போ வந்து மனுஷனா மனுஷ ரூபத்துல இருக்கும்போது மனுஷர்கள் போக வேண்டிய எல்லா சோதனைனாலும் என்ன பண்ணார், அவர் சோதிக்கப்பட்டாரு. அதெல்லாம் அவர் மேற்கொண்டு ஜெயம் பெற்றாரு. ஸோ இப்போ என்னன்னா, ஆவியானவர் என்ன பண்றாருன்னா இயேசு கிறிஸ்துவ வந்து பிசாசனால் சோதிக்கப்பட அழைத்து கொண்டு போறாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு தோற பிசாசானவன் என்ன பண்றான், இயேசு கிறிஸ்துவ கூட்டிட்டு போனான்னு போட்டிருக்கு. அதாவது வந்து ஒண்ணு வந்து மலைக்கு, இன்னொன்னு வந்து தேவாலயத்துக்கு மேல பிசாசானவன் அவங்களை கூட்டிட்டு போறான். ஸோ யோசிங்க, பிசாசானவனோட ஒரு டிராவல் பண்ற அளவுக்கு ஆவியானவர் என்ன பண்ணாங்க, இயேசு கிறிஸ்துவ சோதனைக்குள்ளாய் நடத்தினாங்க. அந்த சோதனைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக தான் மத்தேயு நாலு பதினொன்னுல பிசாசு என்ன பண்ணா, அந்த சோதனையெல்லாம் இயேசு கிறிஸ்து மேற்கொண்ட பின்பு அவன் விலகி போனான். ஸோ நம்மளும் பிசாசானவனை மேற்கொள்ளணும் அப்படின்னா முதலாவது கர்த்தருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படிய பழகணும். God bless you.